உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
எமது மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க, அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம்.
அதிபாதுகாப்பு வலயமாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்த பலாலி பருத்தித்துறை சந்தி வரையிலான வீதி முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் நேற்று பொதுமக்கள் போக்குவரத்திற்காக இராணுவத்தினரால் திறக்கப்பட்டுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம் பலாலி பிரதான வீதியில் அமைந்துள்ள வாசவிளான் சந்தியில் இருந்து பருத்தித்துறை பொன்னாலை சந்தி வரையிலான இரண்டரை கிலோமீட்டர் தூர வீதி நேற்று காலை முதல் பொதுமக்கள் போக்குவரத்திற்காக பலாலி இராணுவ முகாமினால் திறக்கப்பட்டுள்ளது. இந்த வீதி பலாலி இராணுவ முகாமின் அதிபாதுகாப்பு வலயமூடாக மக்கள் பயணிக்கும் வகையில் திறக்கப்பட்டுள்ளது. வீதி திறக்கப்பட்டதன் மூலம் மக்களின் போக்குவரத்து நடவடிக்கைகள் மிகவும் இலகுவாகும். எனினும் திறக்கப்பட்டுள்ள வீதியில் பயணிக்கும் பயணிகள் பின்பற்ற வேண்டிய சுமார் ஏழு நிபந்தனைகளை இராணுவம் அறிவித்துள்ளது. அதன்படி வீதி காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். திறக்கப்பட்டுள்ள வீதியின் நடுவில் வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் போது இருபுறமும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த வீதியின் இருபுறமும் நடப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்தை தவிர வேறு நடவடிக்கைகளுக்காக வீதியை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் வாகனங்களின் அதிகபட்ச வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும். வீதியில் பயணிப்பவர்களின் அடையாளத்தை பாதுகாப்பு பிரிவினருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட விடயங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நேற்று வீதி திறக்கப்பட்டவுடன் பயணிகள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வீதியை பயன்படுத்தி போக்குவரத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் அதிபாதுகாப்பு வலயங்களுக்கு உட்பட்ட ஏனைய நிலங்களையும் இவ்வாறு விடுவிக்க பாதுகாப்பு பிரிவினர் உட்பட அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி. பெரிய ஆஸ்பத்திரிகள் இதெல்லாம் வீடு, பெரிய பெருமாண்டமான வீடுகள், சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்போ பலாலின்றதா அப்புறம் இப்போ பலாலின்னா இது என்னங்கடா பலாலின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த நேரம் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ். அந்த நேரம் ஒரு நேரத்தில் மூன்று ஆமிக்காரர் இதால் வருவார்கள் கள்ளக்கடத்தில். என்னை அப்போ மடியில் தூக்கி வச்சுருக்கார். அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது நான் ஆண்டவன்கிட்ட தான் அதான் முக்கியமாக, அதுதான் அவனுடைய சித்தம்.
அச்சுவேலி கூட்டுறவு சங்க காணியும் விடுவிப்பு. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைமை காரியாலய கட்டடம் மற்றும் அதனை சூழவிருந்த சுமார் எட்டு பரப்பு காணி நேற்று இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த குறித்த காணி மற்றும் அதனுள் இருந்த கட்டடம் என்பவற்றை வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலரிடம் இராணுவத்தினர் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளித்த நிலையில் பிரதேச செயலாளரால் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்க பொது முகாமையாளரிடம் கையளிக்கப்பட்டது. பாராளுமன்றத்தை சூடாக்கிய பட்டலந்த விவாதம், நீண்ட பட்டியலை சபையில் முன்வைத்த ரோஹிணி கவிரத்ன. பாராளுமன்றத்தில் நேற்று பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதம் சூடுபிடித்தது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு தொடக்கம் எண்பத்து ஒன்பது காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒரு பேரின் நீண்ட பட்டியலை சபையில் சமர்ப்பித்தார். அவர் தனது உரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து தொடக்கம் தொன்னூற்று ஒன்று காலப்பகுதி முட்டாள்தனமான அரசியலால் ஏற்பட்ட அழிவு என்றும் ஜேவிபி கிளர்ச்சி அரசு தலைவர்களால் மறக்கப்பட்ட ஒன்று என்றும் குறிப்பிட்டார். மேலும் அந்த காலகட்டத்தில் நடந்த கொலைகள், வலிகள் மற்றும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அவர் பேசினார். வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொல்லப்பட்ட பிறகும் இலங்கை இராணுவ வீரர்கள் அவரது உடலை தோளில் சுமந்து வந்தனர். ஆனால் முழங்காலுக்கு கீழே உடலை தூக்கி சென்று புதைக்க முடியாத ஒரு கூட்டம் இந்த நாட்டின் மண்மேடுகளின் கீழ் புதைக்கப்பட்டது. அந்த மக்களுக்காக பூமி நடுங்கவும் இல்லை, அலறவும் இல்லை. குறிப்பாக ஜேவிபியால் கொல்லப்பட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பிக்குகள் மற்றும் இந்திய அமைதிப்படை வீரர்கள் பற்றியும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுகளில் ஜேவிபி தலைவர் அநுரகுமார திசாநாயக்க வெளியிட்டிருந்த வருத்த அறிக்கைகளையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஜேவிபிக்கு பேச்சுவார்த்தைக்கான ஐந்து வாய்ப்புகள் வழங்கப்பட்டும் அவர்கள் அதனை தவறவிட்டதாகவும் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு புத்தாண்டு தினத்தில் நடந்த கொடூர சம்பவங்கள் மற்றும் ஒரு நாளில் ஆயிரம் பேர் வரை கொல்லப்பட்டதாகவும் அவர் தனது உரையில் விவரித்தார். அந்த காலகட்டத்தில் பருப்பு சாப்பிடுவது கூட தடை செய்யப்பட்டிருந்தது என்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார். லக்கல பல்லேகம அக்ரா ஸ்டோர்ஸில் பருப்பு மூட்டைகளை வெளியே இழுத்து போட்டு எரித்தார்கள். ஏழையான ஒருவருக்கு கூட எடுத்து செல்ல அனுமதிக்கவில்லை. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டியிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் ஜேவிபி செய்த கொடுமைகளை சொல்வார்கள். இந்திய எவரெடி பேட்டரிகளை விற்ற முதலாளிகளை கொன்றார்கள், பேட்டரிகளையும் பறித்து சென்றார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன நாடாளுமன்றத்தில் குமுறி எழுந்து அவரது கால நினைவுகளோடு ஆதாரங்களை சமர்ப்பித்தார். இந்த விவாதம் நாடாளுமன்றத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முழுமையான செய்தியை Ceylon Mirror செய்தித்தளத்தில் காணலாம்.
பிள்ளையானை எழுபத்து இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்த நீதிமன்றம் அனுமதி. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை எழுபத்து இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்த நீதிமன்றம் நேற்று முன்தினம் அனுமதி வழங்கியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்று போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரான பிள்ளையான் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து சில தினங்களுக்கு முன் கைது செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தேசபந்துவுக்கு பிணை வழங்கியது நீதிமன்றம். பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று பிணை வழங்கியது. தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சொந்த பிணைகளில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக அவர் விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பு. அறுநூறு டன் ஐபோன்களை இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பியது ஆப்பிள். டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பில் இருந்து தப்பிக்க ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ஐபோன்கள் அடங்கிய அறுநூறு டன் சரக்குகளை தனி விமானங்களில் இந்தியாவிடம் இருந்து அமெரிக்காவிற்கு ஆப்பிள் அனுப்பியுள்ளது. சீன இறக்குமதியை அதிகம் நம்பியுள்ள அமெரிக்காவில் ஐபோன் விலை உயரக்கூடும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். சீன பொருட்கள் மீது டொனால்ட் ட்ரம்ப் நூற்று இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்துள்ளார். அதே நேரத்தில் பெரும்பாலான நாடுகளுக்கான வரியை தொன்னூறு நாட்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். ஆப்பிள் நிறுவனம் சென்னை விமான நிலையத்தில் சுங்க சோதனை நேரத்தை குறைக்க கோரியுள்ளது. கடந்த மார்ச் முதல் சுமார் ஆறு சரக்கு விமானங்கள் நூறு டன் எடையுடன் அமெரிக்கா சென்றுள்ளன. ஆப்பிள் மற்றும் இந்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் இது குறித்து பதிலளிக்கவில்லை. ஆப்பிள் நிறுவனத்தின் இந்த நடவடிக்கை மற்றும் பேச்சுவார்த்தைகள் ரகசியமானவை என்பதால் தகவலை வழங்கிய வட்டாரங்கள் பெயர் வெளியிட விரும்பவில்லை. அமெரிக்க வரி சவாலை எதிர்கொள்ள சர்வ கட்சி குழு அமைக்க ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதியை சந்தித்த தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் ஊடகங்களுக்கு தெரிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்பட்டு தற்போது இடைநிறுத்தப்பட்ட இந்த தொன்னூறு நாள் இடைக்கால அவகாசத்தில் நிலைமையை கண்காணித்து உரிய ஆலோசனைகளை முன்வைக்க ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை உள்ளடக்கிய ஒரு ஆலோசனை குழு அமைக்கப்படும். இந்த முடிவு நேற்றைய சர்வ கட்சி மாநாட்டின் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அறிவித்தார். இந்த தகவலை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
சாமர சம்பத் வங்கி கணக்கில் இருந்து பணம் எடுத்தது எனது அறிவுறுத்தலின் பேரில்தான், அது சரியானது, ரணிலின் சிறப்பு அறிக்கை. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். சாமர சம்பத் எம்பியின் குடும்ப உறுப்பினர்கள் என்னை சந்தித்தனர். பிரதமராக இருந்த காலத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் எனது ஒப்புதலின் பேரில் அப்போதைய திரைசேரி செயலாளர் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டார். மாகாண சபை நிதியை வைப்பு கணக்குகளில் வைக்க முடியாது என்று அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. அரசாங்க நிதியையும் மற்ற நிதியையும் அந்த ஆண்டுக்குள் செலவிட வேண்டும். இல்லையென்றால் அந்த நிதியை நிதி அமைச்சுக்கோ அல்லது மாகாண சபையின் நிதி அமைச்சுக்கோ திருப்பிக் கொடுக்க வேண்டும். அந்த நிதியை சேமித்து வைப்பு கணக்குகளில் வைத்து பின்னர் வேறு திட்டங்களில் பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என்பதால் நாங்கள் அந்த நடவடிக்கையை எடுத்தோம். அந்த நேரத்தில் முதலமைச்சர் சாமர சம்பத்தும் மற்றும் சில முதலமைச்சர்களும் என்னிடம் பேசினார்கள். அதை செய்ய முடியாத காரணத்தை தெரிவித்தனர். அதன்படி அவர்கள் அந்த நிதியை வைப்பு கணக்குகளில் இருந்து எடுத்தனர். ஊவா மாகாணத்தில் மட்டுமல்ல, மற்ற மாகாணங்களிலும் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் அமைச்சர் சாமர சம்பத் அவ்வப்போது என்னிடம் பேசினார். கல்வி போன்ற விஷயங்களில் நான் உதவினேன். ஆனால் நாங்கள் அப்போது இருவேறு பக்கங்களில் இருந்தோம். சாமர சம்பத் முதலமைச்சராக இருந்தபோது தற்போதைய அமைச்சர் சமந்த வித்யாரத்ன ஒரு புகார் அளித்தார். இது எனது வேலை இல்லை என்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையத்துடன் கலந்துரையாடும்படியும் நான் அந்த குழுக்களிடம் கூறினேன். முதலமைச்சர்கள் கட்சி அல்லது எதிர்ப்பு வேலைகளில் நான் தலையிட முடியாது என்றும் நான் கூறினேன். இது குறித்து ஆணையம் விசாரணை நடத்தியுள்ளது. அந்த விசாரணைகளில் ஒன்றில் கூட அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை. அவர் சந்தேக நபர் என்று கூட அறிவிக்கப்படவில்லை. அந்த விஷயங்களின் அடிப்படையில்தான் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. புதிய குற்றச்சாட்டுக்கள் அல்லது புதிய சம்பவங்கள் பற்றி அல்ல. மற்றொன்று என்னவென்றால், சாமர சம்பத் வாக்குமூலம் கொடுக்கும் போதே அவர் கைது செய்யப்பட்டதாக அறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. அப்படி எப்படி சொல்ல முடியும்? சாமர சம்பத் எம்பி நாடாளுமன்றத்தில் அடிக்கடி பேசுகிறார். அவர் வலுவாக எதிர்க்கட்சியின் குரலை ஒலிக்கிறார். இந்த நடவடிக்கை நாடாளுமன்றத்தில் அவரது தலையீட்டுடன் தொடர்புடையதா என்பது ஒரு பெரிய கேள்வியாக தெரிகின்றது. இது குறித்து நாடாளுமன்றத்திலும் அவர் விசாரணை கோர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அது நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறலா என்றும் விசாரிக்கப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் வரி திட்டம் மூன்று மாதங்களுக்கு நிறுத்தி வைப்பு. சீனாவுடன் தொடர்கிறது மோதல்.
டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பரஸ்பர வரி திட்டத்தை தொன்னூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. அதே நேரத்தில் சீன இறக்குமதிகளுக்கான வரியை மட்டும் நூற்று இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தியுள்ளது. பல நாடுகள் வர்த்தக நிபந்தனைகளை பேச்சுவார்த்தை நடத்த ஆர்வமாக இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த புதுப்பிப்பை ட்ரூத் சோஷல் வலைதளம் மூலம் வெளியிட்டார். இது சரிந்த பங்குச் சந்தையில் நேர்மறையான பிரதிபலிப்பை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரிகள் குறிப்பிட்ட நாடுகளுக்காக வடிவமைக்கப்பட்டவை. ஒரு வாரத்திற்கு முன்பு வெளியிடப்பட்டன. இதன் விளைவாக எழுபத்து ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகள் அமெரிக்காவுடன் வர்த்தக நிபந்தனைகளை பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்துள்ளன. ஆரம்பத்தில் சீனா முப்பத்தி நான்கு சதவீதம் வரி உயர்வை எதிர்கொண்டது. இது புதன்கிழமை எண்பத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்தது. இதற்கு பதிலடியாக சீனா அமெரிக்க பொருட்களுக்கு தங்கள் சொந்த வரிகளை விதித்து போர் பிரகடனம் செய்தது. சீனாவின் வர்த்தக நடைமுறைகள் மாற வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியதால் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்தது. டொனால்ட் ட்ரம்ப் சீனாவை மரியாதை காட்டாதது என்று குறிப்பிட்டார். இது அவர்களின் வர்த்தக நடைமுறைகள் மற்றும் எதிர்வரிகளை விதிக்கும் முடிவு குறித்து அவரது அதிருப்தியை பிரதிபலிக்கின்றது. ஒட்டுமொத்தமாக வரித்திட்டத்தின் இடைநிறுத்தம் குறுகிய கால நிவாரணத்தையும் சந்தைக்கு நேர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்றாலும் வர்த்தக உறவுகள் மற்றும் பொருளாதார மந்தநிலை ஏற்படும் சாத்தியம் காரணமாக பொருளாதார சவால்கள் இருக்கும் என்று நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் மற்றும் வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லூட்னிக் இருவரும் இந்த அணுகுமுறையை ஆதரித்தனர். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் வர்த்தக சீர்திருத்தங்களுக்கு உறுதியாகவும் தீவிரமாகவும் இருப்பதாக வலியுறுத்தினர். எதிர்கால எதிர்பார்ப்புகள். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்தபடி அடுத்த தொன்னூறு நாட்களில் பல நாடுகளுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் அமெரிக்கா சீனாவுடன் தனது பதட்டமான வர்த்தக உறவுகளை மீட்டெடுக்க முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இருப்பினும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது அடிப்படை நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கவில்லை. மேலும் சீனாவுக்கு எதிரான வரி உயர்வை அதிகரிப்பது அவர் அந்த நாட்டுடனான பிரச்சினைகளை தீர்ப்பதில் உறுதியாக இருக்கிறார் என்பதை காட்டுகின்றது. நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த வரி நிலைமை தொடர்ந்தால் அது உலக பொருளாதாரத்தின் நிதி ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம். இறுதியாக டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் வர்த்தக மூலோபாயம் பரஸ்பர வர்த்தக நிபந்தனைகளை மேம்படுத்துவதற்காக நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதையும் அதே நேரத்தில் சீனாவுடன் கடுமையான அணுகுமுறையை மேற்கொள்வதையும் நோக்கமாக கொண்ட ஒரு பயணமாக தெரிகின்றது. அமெரிக்க வரி குறித்து அனைத்து கட்சிகளிடையே ஒருமித்த கருத்து.
அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு காரணமாக இலங்கையின் பொருளாதாரத்திற்கு ஏற்படும் பாதிப்பு மற்றும் எதிர்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க அனைத்து கட்சித் தலைவர்கள் கூட்டம் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கோரிக்கையை ஏற்று ஜனாதிபதி இந்த கூட்டத்தை கூட்டினார். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை வழங்க நியமிக்கப்பட்ட குழுவின் கருத்துக்கள் மற்றும் அரசாங்கம் இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி கட்சித் தலைவர்களுக்கு விளக்கினார். குழுவின் பரிந்துரைகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் ஆலோசனைகள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான திட்டங்களை உருவாக்குவது மற்றும் ஏற்றுமதி நாடுகளை பல்வகைப்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட யோசனைகளையும் ஜனாதிபதி நியமித்த குழுவின் பரிந்துரைகளையும் ஒருங்கிணைத்து மேலும் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்யப்பட்டது. Sajith Premadasa, Harsha de Silva, S Rasamanickam, Ravi Karunanayake, T V Chanaka, Mano Ganesan, Palani Thigambaram, M L A M Hizbullah, Rishad Bathiudeen, Dilith Jayaweera, Jeevan Thondaman, Dayasiri Jayasekara மற்றும் ஏ அர்ச்சுனா உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்கள் இக்கூட்டத்தில் கருத்து தெரிவித்தனர். கயந்த கருணாதிலக்க, காவிந்த ஜெயவர்தன, எஸ் எம் மரிக்கார் மற்றும் காதர் மஸ்தான் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க செல்ல தயாராகிறார் அநுரகுமார திசாநாயக்க. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த ஒரு வாய்ப்பை பெறுவதற்கான கோரிக்கைக்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளது. அமெரிக்க வரிகள் தொடர்பாக இலங்கை அரசாங்க பிரதிநிதிகள் மற்றும் அந்நாட்டு பிரதிநிதிகளுக்கு இடையே கடந்த எட்டாம் திகதி நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இரு ஜனாதிபதிகளுக்கும் இடையே உடனடி சந்திப்பு தேவை என்று அமெரிக்க தரப்பில் இருந்து இலங்கை பிரதிநிதிகள் கோரியுள்ளனர். அதன்படி அமெரிக்க அதிகாரிகள் அதற்கு சாதகமான பதிலை அளித்துள்ளனர். தற்போது அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட புதிய வரி கொள்கை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அந்த காலத்திற்குள் உலகெங்கிலும் உள்ள நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் வரி விகிதங்களை மாற்ற அமெரிக்கா நினைக்கின்றது. அமெரிக்காவின் புதிய வரி, ஜூலி சஜித் நேரில் பேச்சு. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அத்துடன் இலங்கை ஏற்றுமதிக்கு அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ள புதிய வரி சம்பந்தமாகவும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
அரசு ஊழியர்கள் இன்று ஆச்சரியப்படுவர். மிகப்பெரிய சம்பள உயர்வு, வங்கி கணக்குகளில் வரவு. அரசு ஊழியர்களுக்காக கடந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்துடனான புதிய சம்பளம் நேற்று முதன்முறையாக அரசு ஊழியர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டது. இருப்பினும் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் இன்று வழங்க முடியாவிட்டால் அது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதி நிலுவைத் தொகையாக கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று பொது நிர்வாக அமைச்சகம் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளது. சம்பள பிழைகள் போன்றவற்றை சரிபார்த்து திருத்தப்பட்ட சம்பளத்தை தயாரிக்க வேண்டியிருப்பதால் சில தாமதங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன என்று அரசாங்க பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். ஒரு வார டெண்டர் அறுபத்து மூன்று நிமிடங்களில் வழங்கப்பட்டது எப்படி? சிக்கியது விமான டிக்கெட் மோசடி. இஸ்ரேலில் வேலைக்காக நூற்று மூன்று தொழிலாளர்களுக்கு விமான டிக்கெட் வழங்குவதற்கான டெண்டர் அறுபத்து மூன்று நிமிடங்களில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதை விமான டிக்கெட் நிறுவனங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. டெண்டர் அழைப்பதற்கு முன்பே பயணிகளின் விவரங்கள் அந்நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் இதில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலைய அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது நீண்டகால மோசடி என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அரசாங்க நடைமுறையின்படி டெண்டர் ஏழு நாட்கள் நீடிக்க வேண்டும். ஆனால் இருபத்தி ஐந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களை புறக்கணித்து ஒரு நிறுவனத்திற்கு சாதகமாக டெண்டர் அழைக்கப்பட்டதாக அவர்கள் கேள்வி எழுப்பியதால் முகவர் நிலைய தலைவர் லால் ஹெட்டியாராச்சி பேச்சுவார்த்தை நடத்தினார். டெண்டருக்கு முன்பே சில நிறுவனங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்ததற்கான ஆவணங்களை அவர்கள் சமர்ப்பித்துள்ளனர். சில அதிகாரிகளுடன் இணைந்து ஒரு நிறுவனம் நீண்ட காலமாக மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் கூறினர். இது குறித்து விசாரணை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மோசடியில் ஈடுபட்டோர் மீது தயவு தாட்சண்யம் காட்டப்படாது என்றும் லால் ஹெட்டியாராச்சி உறுதியளித்தார். சாணக்கியனின் உரையில் பொருத்தமற்ற வார்த்தைகள், ஆளும் தரப்பின் எதிர்ப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் பொருத்தமற்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டதாக ஆளும் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று பிரதி சபாநாயகரிடம் வலியுறுத்தினார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது சாணக்கியன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அடிப்படை பிரச்சினைகள், மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசமைப்பு உருவாக்கம் குறித்து பிரதமரிடம் கேள்விகளை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய சாணக்கியன் பயன்படுத்திய வார்த்தைகளும் மொழிநடையும் சபைக்கு பொருத்தமற்றவை என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ சாணக்கியன் பொருத்தமற்ற வார்த்தையை பயன்படுத்தியதாகவும் இது குறித்து சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு சென்று விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இத்தகைய செயல்களுக்கு இடமளித்தால் நாடாளுமன்றத்தின் கௌரவம் பாதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரம் சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று பிரதி சபாநாயகர் பதிலளித்தார். அன்று பரகல முகாமின் சாக்கு பூச்சாண்டியான தலையாட்டி இன்று அமைச்சர் சாமர சம்பத் பட்டலந்த விவாதத்தில் அதிர வைப்பு. எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் பரகல இராணுவ முகாமில் சாக்கு பூச்சாண்டியாக செயற்பட்ட நபர் இன்று அரசாங்கத்தின் அமைச்சராக செயற்படுகின்றார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். அந்த நபர் இன்று அரசாங்கத்தின் முன்னிலை அமைச்சராக இருப்பதாக கூறிய அவர் தான் அவரது பெயரை குறிப்பிடப் போவதில்லை என்றும் அது சமூக வலைதளங்களில் வெளியாகும் என்றும் கூறினார். நேற்று நாடாளுமன்றத்தில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதத்தில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அமெரிக்காவின் இறக்குமதி வரி விதிப்பை தொடர்ந்து சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தங்களது பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளன. சீன வர்த்தக அமைச்சர் வாங் வெந்தாவ் மற்றும் ஐரோப்பிய ஆணையர் மார்க்கோ செவ்கோய்ச் ஆகியோர் காணொலி மூலம் வர்த்தக சலுகைகள் மற்றும் மின்சார வாகன விலை உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து விவாதித்தனர். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக, முதலீட்டு மற்றும் தொழில்துறை ஒத்துழைப்பை வலுப்படுத்த சீனா தயாராக இருப்பதாக வாங் தெரிவித்தார். மேலும் விதிமுறைகளை அடிப்படையாக கொண்ட பலதரப்பு வர்த்தக முறையை இணைந்து பாதுகாக்கவும் நீக்குப்போக்குடன் செயல்படும் வணிக சூழலுக்கு இணங்கவும் இரு தரப்பினரும் குரல் கொடுத்தனர். இது உலக பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்திற்கு நிலைத்தன்மையை வழங்கும் என்று சீன வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவின் மீது கூடுதல் வரி விதிப்பதற்கு சற்று முன்பு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அறக்கட்டளை என்ற பெயரில் பெண்களை விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்ற கும்பல் கைது. ஏழை குடும்பங்களை சேர்ந்த பெண்களை குறைந்த விலைக்கு வாங்கி மணப்பெண் தேடும் இளைஞர்களுக்கு ரூபாய் இரண்டு தசம் ஐந்து முதல் ஐந்து லட்சத்திற்கு விற்பனை செய்து வந்த கும்பலை காவலர்கள் கைது செய்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் அருகே உள்ள சுஜன்புரா கிராமத்தில் காயத்ரி சர்வ சமாஜ் என்ற அறக்கட்டளையின் அலுவலகம் உள்ளது. ஏழை குடும்பங்களை சேர்ந்த பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூறி ஏழை பெண்களை கடத்தி மணப்பெண் தேடும் இளைஞர்களுக்கு இந்த அறக்கட்டளை விற்று வந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி அந்த அறக்கட்டளை அலுவலகத்தில் இருந்து தப்பித்து காவலர் நிலையத்தில் புகார் அளித்த பின்பு இந்த மோசடி அம்பலமாகியுள்ளது. சிறுமியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காவலர்கள் அறக்கட்டளையின் அலுவலகத்தை சோதனை செய்து காயத்ரி, ஹனுமான், பகவான் தாஸ், மகேந்திரா ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய காவல் அதிகாரி, பெண்களை கடத்தி விற்கும் கும்பல் ஒன்று பீகார், மேற்கு வங்கம், ஒடிசா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்து ஏழை குடும்பங்களை சேர்ந்த சிறுமிகளை காயத்ரி சர்வ சமாஜ் அறக்கட்டளையின் இயக்குநரான காயத்ரி விஸ்வகர்மாவுக்கு விற்று விடுவார்கள்.
காயத்ரி இந்த பெண்களை ரூபாய் இரண்டு தசம் ஐந்து முதல் ஐந்து லட்சத்திற்கு திருமணம் செய்து கொள்ள விரும்பும் இளைஞர்களுக்கு விற்றுவிடுவார். சிறுமிகளின் நிறம், உயரம் மற்றும் வயதுக்கு ஏற்ப அவர்களின் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறுமிகளுக்கு பதினெட்டு வயது ஆனதாக காட்டுவதற்கு போலியான ஆதார் கார்டுகளை தயார் செய்துள்ளார். இதுவரை ஆயிரத்து ஐநூறு திருமணங்களை காயத்ரி நடத்தியுள்ளார். அவர் மீது பத்து வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்று தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலின் பின் புதிய அரசமைப்பு, பிரதமர் வாக்குறுதி. மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் உறுதியளித்தார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் நீதியை நிலைநாட்ட அரசு கடமைப்பட்டிருப்பதாகவும் இதற்கான நிறுவன கட்டமைப்புகள் பலப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் தோல்வியடைந்ததால் நீதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகத்தின் மீது பாதிக்கப்பட்ட மக்கள் நம்பிக்கை கொள்ளாததற்கு கடந்த காலங்களில் அந்த அலுவலகங்கள் பெயரளவிலேயே ஸ்தாபிக்கப்பட்டமைதான் காரணம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். காணாமல் போனோர் தொடர்பான வழக்குகள் பதினாறு ஆண்டுகளாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் இது இலகுவான விடயமல்ல என்றாலும் நீதியை நிலைநாட்ட அரசு அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் அவர் கூறினார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்றும் உறுதியளித்த பிரதமர் இது தொடர்பான பரிந்துரைகளை முன்வைக்க விசேட குழு நியமிக்கப்படும் என்றார். பொருளாதார பாதிப்பில் இருந்து மீட்சி பெற்ற பின்னரே அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்றும் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். யாழில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைச்சர் குழு நேற்று நேரில் ஆராய்வு. யாழ்ப்பாணம் மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பது தொடர்பாக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார கமகே உள்ளிட்ட குழுவினர் கள விஜயம் ஒன்றை நேற்று மேற்கொண்டனர். இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளரும் முன்னாள் வீரருமான சனத் ஜெயசூரியவும் இந்த விஜயத்தில் பங்கேற்றார். மண்டைதீவுக்கு விஜயம் செய்த குழுவினர் மைதானம் அமைப்பது தொடர்பான நிலைமைகளை ஆராய்ந்தனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், விளையாட்டு திணைக்களத்தின் அதிகாரிகள், பிரதேச செயலாளர், இராணுவத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.